முதல் விஷயம் நாம தர்மத்தை பின்பற்றி காட்ட வேண்டும் இது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் நம்பர் இந்த தர்மம் நன்றாக வளரணும் தர்மத்தை முதல்ல குடும்ப உறவுகள் குடும்பத்தை நாம இந்த குடும்ப உறவுகள்ங்கிறது என்னன்னே தெரிய மாட்டேங்கிறது ஒரு மூணு உறவு வச்சுட்டாங்க அங்கிள் ஆன்டி கசின் எந்த உறவா இருந்தாலும் இதுக்குள்ள வச்சுக்கோ இந்த பெரியப்பா சித்தப்பா சித்தி மாமா அத்தை அத்தை மகன் அத்தான் அம்மாஞ்சி எல்லா உறவும் போச்சு எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணு வார்த்தை ஒன்று அங்கிள் இன்னொன்று ஆண்டி இன்னொன்று கசின் அப்படி ஆனால் நம்ம தமிழில் ஒரு உறவுக்கும் காரணத்தோடு தான் பேர் வச்சிருக்காங்க காரணம் இல்லாமல் பேர் வைக்கல தன் விந்தை தந்தவன் தந்தை தந்தை தன் விந்தை தந்தவன் தந்தை தாங்குபவள் தாய் ஆக்குபவள் அக்காள் ஆழ்பவன் அண்ணன் தம் பின் பிறந்தவன் தம்பி தன் கைபோல் உதவுபவள் தங்கை பேரை உடையவன் பேரன் தாத்தா பேர பேரனுக்கு வச்சிருவாங்க தன் விந்தை தந்தவன் தந்தை தாங்குபவள் தாய் ஆக்குபவள் ஆள்பவன் அண்ணன் தம் பின் பிறந்தவன் தம்பி தன் கைப்போல் உதவுபவள் தங்கை பேரை உடையவன் பேரன் இப்படி இத்தனை உறவுகள் இருக்கு நாம என்ன பண்ணிட்டோம்னா இந்த உறவு என்ன இதன் முக்கியத்துவம் என்னங்கிறதெல்லாம் மறந்துட்டோம் ஏன்னா சனாதன தர்மத்தை பரப்பக்கூடிய ஒரே இன்ஸ்டிடியூஷன் எது குடும்பம் மற்ற மதங்களை பரப்புவதற்கு நிறைய இன்ஸ்டியூஷன் வச்சிருக்காங்க நமக்கு ஒரே இன்ஸ்டியூஷன் எதுனா குடும்பம்ங்கிற இன்ஸ்டியூஷன் தான் சனாதன தர்மத்தை பரப்போம் இப்போ ஒன்றும் இல்லை இப்போ நீங்கள் ஹிந்துன்னு சொல்லி ஒரு கோவிலுக்கு போகிறீங்க நீங்கள் நெற்றியில் திலகம் அணிஞ்சிக்கிறீங்க இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க வெளியிலேருந்து யாரும் சொல்லி கொடுக்கல உங்கள் பெற்றோர்கள் அதை பின்பற்றினார்கள் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் அப்போ செட்டப் அதுதான் நம்முடைய தர்மத்தை கொண்டு போய் அடுத்த தலைமுறையில சேர்க்கும் இப்போ என்ன ப்ராப்ளம்னா குடும்பம் செட்டப்பையே நாம மறந்துட்டு அப்பா ஒரு மாதிரி திங்க் பண்றாரு அம்மா ஒரு மாதிரி திங்க் பண்றாரு நான் ஒரு ரூட்ல போறேன் யார் எங்க இருக்கும்னு அதுவும் இந்த குறிப்பா அந்த செல்போன்னு ஒண்ணு வந்தது பாருங்க இந்த லேண்ட்லைன் போன் வரைக்கும் அதுல மணி அடிச்சதுன்னா எல்லாரும் போனை நோக்கி ஓடி வருவாங்க செல்போன் வந்ததுக்கு அப்புறம் செல்போன் மணி அடிச்சா அப்பா வாசலுக்கு அம்மா கிச்சனுக்கு பொண்ணு பெட்ரூம் ஓடுறா பையன் மாடி ஓடுறான் அவன் ஓடுறான் இது தனித்தனியா குடும்பத்தை நாலு பேர் சேர்ந்து உட்காந்துருக்கோம் குடும்பத்தில் நாலு பேர் அவங்களுக்குள்ள பேசுறது இல்ல தனித்தனியா செல்போன்ல பேசிக்கிறாங்க அப்போ இது போன்ற நிலைமைகள் என்ன என்ன அந்த விஷயத்தையே மறந்துடுறோம் நம்ம சனாதன தர்மம் குடும்பத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு குடும்ப உறவுகளை பேண வேண்டும்ங்கிறத காட்டுறது இப்ப பாருங்க ஒண்ணும் இல்ல இப்ப வீட்டுல ஒரு முதல் சீர் இருந்து வரணும்னா தாய் மாமனிடம் இருந்து சீர் வர வேண்டும் ஒரு கல்யாணத்துல பொறியிடணும்னா மணமகளுடைய சகோதரன் மைத்துனன் யாரோ அவன் வந்து பொறியிடணும் இத ஒன்னொன்னும் இந்தந்த உறவு இதை இன்னன்னார் பண்ணணும்னு அந்த உறவுக்கு நாம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் பொண்ணுக்கு கல்யாணத்துல கூறப்படவும் மாலையும் யார் நாத்தனார் வந்து அணிவிக்க வேண்டும் அப்ப அந்த ஓரொரு உறவுக்கும் ஒரு ஸ்தானத்தை கொடுப்பது இந்த தர்மம் அந்த குடும்ப செட்டப்பை நாம மறக்காம சரியாக உறவுகளை பேணி பின்பற்றுவதுங்கிறது இந்த தர்மத்தை வளர்ப்பதற்கு இரண்டாவது வழி உண்டு நாம பின்பற்றுவது இது நமக்கு இல்லை நமக்கு தான் நேரம் இருக்கு இப்ப ஏழு மணி தானே இருக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்கு அதனால ரெண்டாவது விஷயம் குடும்ப உறவுகளை நன்றாக பேணுவது மூணாவது எதுக்கு இதை முக்கியமா சொல்றேன்னா நம்ம வெளியில எல்லாரும் போய் சனாதன தர்மத்தில் எல்லோரும் இணைய வேண்டும் குடும்பமே ஒத்துமையா இல்லையே அதனால முதல்ல அவர் அவர் குடும்பங்கள் இணைய வேண்டும் அதுக்கப்புறம் சனாதன தர்மத்தில் இணைய வேண்டும் இது பாயிண்ட் நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் த்ரீ நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தர்மத்தின் பெருமையை எடுத்து சொல்லணும் ஏன்னா அவர்களுக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்கிறது அவங்க ஸ்கூலில் போய் படித்தா அது சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷனில் போய் படிச்சுட்டு வரான் அவன் இங்கே வந்து நாளை கேள்வி கேட்குறான் என்ன நீங்கள் ராமாயணம் இப்படி சொல்கிறீங்களே இந்த ராமாயணத்தில் என்ன இருக்குது ராமாயணத்தில் என்ன இருக்குன்னா சங்கல்ப சூரியோதயங்கிற காவியத்தில் சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்கிறார் பெரிய வாழ்க்கை பாடம் ராமாயணத்தில் இருக்குது ராமாயணத்திலே ராமன் வாழ்ந்து காமிச்சான் இந்த மண்ணில் எதுக்குன்னா நம் வாழ்க்கைக்கு ஒரு தத்துவத்தை உணர்த்த

சீத்தைய இலங்கையில் வனத்தில் யார் சிற வைச்சா ராவணன் அந்த ராவணன் தான் நம்ம மனசு இந்த ராவணனுக்கு எத்தனை தலை பத்து தலை அந்த பத்து தலை மனசுக்கு பத்து தலை இருக்கான் அஞ்சு ஞானேந்திரியம் கண் மூக்கு செவி அஞ்சு கர்மேந்திரியம் நாக்கு கை கால் மலத்வாரம் ஜலத்வாரம் மலத்வாரம் ஜலத்வாரம் பத்து தலையோடு கூடிய பதினோராவது இந்திரியம் மனசு அதுதான் ராவணன் அவன் ஜீவாத்மாங்கிற சீதையை பிடிச்சி எங்க சிற வைச்சான் இலங்கையில கடல் சூழ்ந்த இலங்கையில அதுதான் பிறவி பெருங்கடல் என்பதுதான் கடல் சூழ்ந்த இலங்கை அதுல எங்க செல வச்சான்னா அசோகவனத்தில் செலவெச்சான் அசோகவனத்துக்கு ஒன்பது வாசல் நம்ம உடம்புக்கும் ஒன்பது வாசல் இந்த உடம்புங்கிற அசோகவனத்துல பிறவி பிணிங்கிற இலங்கையில ராவணங்கிற மனசு ஜீவாத்மாங்கிற சீதையை சிற வைக்கிறான் இந்த மனசு மூன்று குணங்கள் பாதிக்கும் அமைதியான சத்தோ குணம் ஆக்ரோஷமான ரஜோ குணம் அறியாமை தூக்கமாகிய தமோ குணம் இதுல சத்துவ குணம் தான் விபீஷணன் ரஜோ குணம் ஆசை கோபம் சூர்பனகை தமோ குணம் கும்பகர்ணன் இப்ப குணமாகிய விபீஷணனை விரட்டிவிட்டு ரஜோகுணமாகிய தமோ தமோகுணமாகிய கும்பகர்ணனை பக்கத்தில் வச்சுக்கிறதுனால ஜீவாத்மாவாகிய சீத்தை அசோகவனத்தில் கஷ்டப்படுறான் இதை காப்பாத்தணும்னா யார் வரணும் யாரு ராமர் ராமர்வல்ல யார் அனுப்பினார் அனுமானை அவர் தான் ஆச்சாரியன் இறைவன் நேரா வரமாட்டார் குருவை ஆச்சாரியனை அனுப்பி வைப்பார் ஹனுமான் எப்படி கடல் கடந்து வந்தாரோ அது போல ஆச்சாரியர்கள் வந்து இந்த பூமியிலே தோன்றுகிறார்கள் ஹனுமான் எப்படி சீதையை கண்டுபிடிச்சாரோ ஆச்சாரியன் நல்ல சிஷ்யனை கண்டுபிடிக்கிறார் ஹனுமான் சீதைக்கு ராமாயணம் பாடியது போல ஆச்சாரியன் இறைவனின் பெருமைகளை சிஷ்யனுக்கு எடுத்து சொல்றார் ஹனுமான் சீதைக்கு முத்திரை மோதிரத்தை தந்தது போல ஆச்சாரியன் சிஷ்யன் தொள்ள சங்க சக்கர முத்திரையை பொறிக்கிறார் அனுமான் இலங்கையை எரித்தது

இந்த சுவிட்சர்லாண்டில் சிஇஆர்என்னு இருக்கு சென்ட்ரல் யூரோப்பியன் நியூக்ளியர் ரிசர்ச் ஸ்டேஷன்னு ஒன்று வச்சிருக்காங்க ஜெனிவா நானும் போயிட்டு வந்தாங்க உபன்யாசத்துக்காக போனேன் இப்போ போய் பார்த்தேன் சிஇஆர்என்னு ஒரு இடம் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ் பற்றி ஆராய்ச்சி அதாவது மைக்ரோ பார்ட்டிகிள்ஸ்னு அதாவது நம்ம புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரான்லாம் சொல்கிறோம் இல்லையா அதை விட இன்னும் சின்ன பார்ட்டிகல் அதெல்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணி சயின்டிஸ்ட் சார்லாம் இருக்கிறவெல்லாம் ரசிப்பார் அந்த பாயிண்ட் அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்ட்டிகல் ஃபிசிக்ஸ்னு சொல்லி அந்த பாயிண்ட் எல்லாம் வச்சு அந்த பார்ட்டிகல் எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்று மோத விட்டு இதெல்லாம் பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க வாசல்ல என்ன செலவு வச்சா பொருத்தமா இருக்கும் ஐசக் நியூட்டன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மிஸ்டர் ஆனந்த ரங்கநாதன் இது போல யாரோட ஸ்டாச்சு அங்க வைக்கலாம் இல்ல கிரேட் சயின்டிஸ்ட் ஸ்டாச்சு வைக்கணும் சிதம்பரம் நடராஜர் சிலை வச்சிருக்காங்க இங்க சுவிட்சர்லாண்ட்ல மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் பத்தி ஆராய்ச்சி பண்ற இடத்துல நடராஜர் சிலை வச்சிருக்காங்க இதுக்கும் அதுக்கு என்ன பாசம் வந்தோம் அப்படின்னு கேட்டா அங்க ஒரு தியரி சொல்றான் என்னன்னா அந்த நடராஜர் கையில ஒரு கையில பார்த்தா உடுக்கை வச்சிருக்காரு இன்னொரு கையில பார்த்தா தீ நெருப்பு வச்சிருக்காரு இந்த உடுக்கை சவுண்ட் இருக்கே அது பார்ட்டிக்கள் எல்லாம் உருவாவதை குறிக்கிறது இந்த பக்கம் நெருப்பு இருக்கிறதே அது அந்த பார்ட்டிக்கள் அழிவதை குறிக்கிறது இவன் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கான்னா நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் கிரியேட்டட் இஸ் எக்ஸாக்ட்லி ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் பார்ட்டிகிள்ஸ் டெஸ்ட்ராய்டு எவ்வளோ பொருள் உருவாகிறதோ அதே அளவு பார்ட்டிகிள் அழிந்து போகிறது நடராஜர் கையில் உடுக்கை எந்த லெவலில் ரைட் சைடு இருக்கோ இந்த பக்கம் நெருப்பும் அதே லெவலில் இருக்குது கிரியேஷன் டெஸ்ட்ரக்ஷனுக்குள்ள பேலன்ஸ் இருக்குதுன்னு காட்டுறது சரிப்பா நடுவில் அந்த பார்ட்டிகள்லாம் மூவ் ஆறுது இல்லையா அந்த மூவ்மெண்ட் பார்த்தா ரித்தமிக்கா இருக்கான் ஒரு ரித்தமோட போறதான் ரிதமோட எது இருக்குன்னா டான்ஸ் தான் இருக்கும் அதனால் அந்த பார்ட்டிகல் மூவ்மெண்ட் ரிதம் தான் நடராஜர் டான்ஸ்னு ஆடுறார் அப்போ பார்ட்டிகல் பிசிக்ஸை கண்முன்னே காட்டக்கூடிய வடிவம் எதுனா சிதம்பரம் நடராஜர்னு நான் சொல்லல த டாவோ ஆஃப் பிசிக்ஸ்னு ஒரு புக்கில் எழுதி வச்சிருக்கா ஃப்ரிட்ஜ் ஆஃப் கேப்ரா என்பவர் டாவோ ஆஃப் பிசிக்ஸ்ங்கிற புக்கில் என்ன தமிழில் சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார் ஆங்கிலத்தில் எழுதி வச்சிருக்காரு சார் நம்புங்க சார் ஆகையினால இதெல்லாம் நாம இளைஞர்களுக்கு சொல்லணும் இது பாயிண்ட் நம்பர் டூ பாயிண்ட் நம்பர் இது பாயிண்ட் நம்பர் த்ரீ இப்போ பாயிண்ட் நம்பர் ஃபோருக்கு வருவோம் இது குழந்தைகளுக்கு அடுத்து சில சந்தேகங்கள் அடிக்கடி வரும் அதெல்லாமும் நான் தெளிவுபடணும் ஏன்னா வெளியில நிறைய சொல்லிடுறாங்க என்னன்னா இல்லை உங்க சனாதன தர்மம்னா அதுல நிறைய ஏற்றத்தாழ்வு எல்லாம் இருக்கு ஒருவரை உயர்ந்தவர் ஒருவரை தாழ்ந்தவர் எல்லாம் சொல்றாங்க சனாதன தர்மத்தில் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு கிடையாது அத்தனை பேரும் ஒண்ணுதான் வசுதெய்வ குடும்பகம்னு உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரே குடும்பம் தான் ஆனா இத சரியா புரிஞ்சுக்காமல் ஒருவர் வசத்தி ஒருத்தர் தாழ்ந்தவர்னு சொல்றவங்க இருக்காங்க அதற்காக பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அதை நாம மறுக்கல ஆனா அது தனி மனிதர்களுடைய தவறை ஒழிய சனாதன தர்மத்துல அப்படி எங்கேயும் கிடையாது சனாதன தர்மத்தின் கொள்கை என்ன தெரியுமா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் திருப்பான ஆழ்வார்னு ஒரு மகான் பாணர் குலத்தை சேர்ந்தவர் நன்னா நோட் பண்ணிக்கோங்க இன்றைய தேதியில வந்து அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் திருப்பான ஆழ்வார்ங்கிற மகான் அவர் காவிரி கரையில நின்று வீணையை மீட்டிக்கொண்டு திருவரங்கநாதனுடைய நாமங்களை எல்லாம் பாடிட்டு இருக்கார் அப்போ பூனல் அணிந்த அந்தனராகிய லோகசாரங்க முனிவர் தீர்த்தம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக அம்மா மண்டபம் கரைக்கு வரார் இவர் வழியில நின்று பாடுறார் நகரு நகருனார் நகர்ல ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டார் இது ஆழ்வார் நெத்தியில பட்டு ரத்தம் வந்தது ஐயோ வழியில நின்னுட்டேனே நகர்ந்து போயிட்டார் ஆழ்வார் இப்போ போனவர் என்ன பண்ணார் அவர் நீர் எடுத்துக்கொண்டார் நீர் எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வரார் உள்ள வந்து ரங்கநாதன் முன்னாடி பார்த்தா ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்கும் ரங்கநாதன் நெத்தியில அதே இடத்துல இருந்து ரத்தம் வந்துதான் ஐயோ பெருமாளே ஓன் நெத்தில இருந்து ரத்தமா என்னாச்சுன்னு கேட்டார் பெருமாள் சொன்னாராம் என் பக்தனை அடித்தா அல்லவா என் பக்தனை அடிச்சா என்ன அடிச்ச மாதிரி அவர் சொன்னாராம் இல்ல அவர் தாழ்குலத்தை சேர்ந்தவர் அவர் வந்து நாலு வருணத்திலயுமே வரமாட்டார் நம்ம நாலு வருணம் சொல்றோம் இல்லையா நாலு வருணத்திலயுமே சேராத ஒருத்தர் அதனால அடிச்சேன் அப்ப ரங்கநாதன் சொன்ன பதில் சரியாகச் சொன்னாய் அவர் நாலு வருணத்திலேயும் சேரமாட்டார் ஏன்னா அவர் வைகுண்டத்தில் உள்ள நித்யசூரியாக அவரை கருதுகிறேன் அவரை நாலு வருணத்தில் எந்த வர்ணம்னு வைப்ப உன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு என் கோவிலுக்குள்ளே அழைத்து வான்னார் அதற்கு முனிவாகன போகம்னு பேரு அந்த லோகசாரங்கர் என்ற அந்தணர் அந்தியரான திருப்பான் ஆழ்வாரை தோளில் சுமந்து கொண்டு திருவரங்கநாதன் கோவிலுக்குள்ளே அழைத்து வருகிறார் உள்ள வரவர் அரங்கன் அனுபவிச்சு திருவடியிலேருந்து திருமுடி வரை பாடுறார் அமலநாதிபிரான் அடியார்கெண்ணை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நெழ்முதல் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே ஆரம்பிச்சார் அலமா மரத்தின் மேல் ஒரு பாலகனாய் ஞானமேழு உண்டான் அரங்கத்து அரவினடையான் கோலமாமணி ஆரமும் முத்து தாம்பமும் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றனை காணாவேனு பெரிய பெருமாள் திருவடியில் நித்திய கைங்கரியம் அடைந்தார் ஆழ்வார் இன்னைக்கும் விஷயம் தெரிந்து இன்னைக்கும் விஷயம் தெரிஞ்சு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போறவங்க முதல்ல ரங்கநாதன் திருவடி வாரத்தில் இருக்க திருப்பானாழ்வாரை நோக்கி கை கூப்பிட்டு அப்புறம் தான் பெருமாளுக்கே கை கூப்புவார்கள் அந்த அளவுக்கு யாரா இருந்தாலும் பக்தியில் இருப்பவர் உயர்ந்தவர் என்று சொல்வது தான் சனாதன தர்மத்தின் கொள்கை இது பாயிண்ட் நம்பர் ஃபோர் பாயிண்ட் நம்பர் ஃபைவ் இது முக்கியமான விஷயம் நாமெல்லாம் ரொம்ப பாக்கியம் மன்னவர்கள்ங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும் நமக்கு என்ன பெரிய விஷயம் புரியலன்னா நாம யாருங்கிறதே நம்ம ரியலைஸ் பண்ணல நாம ரொம்ப பாக்கியம் பண்ணவர்கள் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு பாக்கியம் பண்ணவர்கள் நாம புரிஞ்சுக்கணும் ஏன்னா இந்த பாரத தேசத்துல நாம பிறந்திருக்கோம் இல்லையா இந்த பாரத தேசத்தில் பிறக்கிற பாக்யம்ங்கிறது அவ்வளோ எளிதில் கிடைக்காதான் அப்படின்னு யார் சொன்னான்னா வியாசருடைய தந்தையான பராசர முனிவர் விஷ்ணு புராணம் அதை பராசர முனிவர் தான் கொடுத்தார் அதுல ரெண்டாவது அம்சம் மூணாவது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் எல்லாம் என்ன கேக்குறாங்க இந்தியா பாரதம் எப்போ வந்தது எப்போ வந்ததுன்னு கேக்குறாங்க விஷ்ணு புராணத்துல பாரதம் இருக்கு இந்த பாரதத்துக்கு டிமார்கேஷன் கொடுக்கிறார் உத்தரம் எத் சமுத்ரஸ்ய இந்தியன் ஓஷனுக்கு நார்த்ல எது இருக்கோ ஹிமாத்ரேஷ்வ தட்சிணம் ஹிமாலயாஸ்க்கு தெற்க எது இருக்கோ வருஷம் தத் பாரதம் நாம அதுக்கு பாரதம்னு பேரு அதுல இருக்கவங்க எல்லாம் பாரதீயத்திர சந்ததிகி அவர்களுக்கெல்லாம் பாரதியர்கள்னு பேருன்னு பராசர முனிவர் நமக்கு கொடுத்திருக்காரு ஒரே தேசிய அடையாளம் சரிப்பா அந்த பாரத தேசம் எப்படிப்பட்டதுன்னா அந்த ரெண்டாவது அம்சம் மூணாம் அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது ஸ்லோகம் காயந்தி தேவாக கிளகீத காணி தன்யாஸ்து தேர்தூமி பாகே ஸ்வர்காபவர்காஸ்பத மார்க பூத்தே பவந்தி பூய புருஷாக சுரத்வாத் பாரத தேசம் இருக்கே அங்க பிறக்கிற பாக்கியம் கிடைக்குமான்னு தேவர்கள் எல்லாமே எங்கி கொண்டு இருக்கிறார்களாம் இந்த தேசத்தில் பிறந்தவனுக்குத்தான் சொர்க்கத்துக்கும் முக்திக்கும் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இப்படிப்பட்ட பாரத தேசத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று தேவர்கள் கொண்டாடுகிறார்கள் பராசர முனிவர் அப்படிப்பட்ட இந்த தேசம் இருக்கே இது சாமானிய தேசம் இல்லை நம்ம வந்தே மாரத் வந்தே பாரத் வந்தே மாத்திரம்ல பாக்குறோம் பாருங்க தொங்கி துர்கா தச பிரகரண தாரிணி கமலா கமலதல விஹாரிணி வாணி வித்யா தாயினி தோமாரி பிரதிமா கட்டி மந்திரே மந்திரே பார்வதி தேவி தக்ஷனுடைய யாகத்துல சத்தி தேவியா நெருப்புல குதிக்கிறா அந்த சத்தி தேவியின் உடல் ஐம்பத்தி ரெண்டு துண்டுகளாக பிரிந்து விழுந்தது அம்பத்தி ரெண்டு துண்டுகளும் விழுந்த இடம் இந்த பாரத தேசம் அதனால அந்த சக்தியின் அம்சம் இந்த நாட்டுக்கு இருக்கு இத பூமாதேவிங்குறோம் பூமாதேவி யாரு விஷ்ணுவாகிய பெருமாளுடைய மனைவி லக்ஷ்மியின் அம்சமும் இந்த நாட்டுக்கு இருக்கு இந்த நாட்டை பாரதிங்கிறோம் பார பாரதம்ங்கிறோம் பாரதினா சரஸ்வதி ஞானம் மிக்க இந்த தேசத்துக்கு சரஸ்வதியின் அம்சமும் இருக்கு அதான் பாரதியார் பத்து படைகளும் பார்வதி தேவியும் கமலத்து இதழ்களில் கழித்திடும் கமலையும் அறிவினை அருளும் வாணியும் அன்னை ஆலயம் தோறும் அணிபல விளங்கும் தெய்வ சிலையெல்லாம் தேவி இங்கு உனதேன்ட்டார் அப்படிப்பட்ட தேசத்துல பிறந்திருக்கும் ஒவ்வொரு தேசத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி இந்த மண்ணெல்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா அவங்க சொல்லுவாங்க இது வந்து அரிசி விளையும் பூமி இது கோதுமை விளையும் பூமி இது கேரட் விளையும் பூமி இது கத்திரிக்கா விளையும் பூமி பாரத பூமி எப்படி பண்ணா மகான்கள் விளையும் பூமி ஞானிகள் விளையும் பூமி பக்தர்கள் விளையும் பூமி அப்படிப்பட்ட இடத்துல பிறந்திருக்கோம் ஆகையினால நம்முடைய பாரம்பரியம் என்ன என்பதை இந்த விஷயத்த நாம எடுத்து சொல்லணுங்கிறது பாயிண்ட் நம்பர் ஃபைவ் அப்ப நாம பண்ண வேண்டிய அஞ்சு விஷயம் ஒன்னும் நாம பின்பற்றணும் ரெண்டு குடும்ப ஒற்றுமையை வளர்க்க வேண்டும் மூன்றாவதாக குழந்தைகளுக்கு இந்த தர்மத்தின் பெருமையை சொல்லிக் கொடுக்கணும் நாலாவது இந்த மாதிரி சந்தேகம் குதர்க்கம் அதுக்கெல்லாம் நாம் விடை தெரிந்து கொண்டு அடுத்தவருக்கும் சொல்லணும் அஞ்சாவது இந்த தேசத்தில் பிறந்திருக்கும் இந்த பிறவியை நன்றாக பயன்படுத்தணும் உணரணும் இந்த அஞ்சையும் பண்ணா பலன் ஒரு அஞ்சு விஷயம் என்னன்னு அஞ்சு லிஸ்ட்டை மட்டும் படிச்சு போயிடுறேன் முதல் விஷயம் பாசிட்டிவிட்டி இதன் பலன் என்னன்னா நாம தர்மத்தை காத்து தர்மத்தை பின்பற்றினால் முதல் விஷயம் பாசிட்டிவிட்டி பாசிட்டிவ் திங்கிங்கிறது வரும் நீங்க எல்லாருக்குமே அதை எதை பார்த்தாலும் நெகட்டிவிட்டி எதை பார்த்தாலும் வேற விதமாக தான் யோசிக்கிறோம் இல்லை பாசிட்டிவ் திங்கிங் வரணும்னா தர்மத்திலே நாம் ஈடுபடுவோம் ரெண்டாவது நல்லொழுக்கம் நன்னெறிகள் வாழ்க்கை இப்படித்தான் வாழணும் எப்படி வேணா வாழலாம்னு இல்லாம இப்படித்தான் வாழ வேண்டும்னு வாழணும்னா அந்த ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது நம்முடைய தர்மம் மூன்றாவதாக நம்ம நிறைய இன்னைக்கு சொல்றோம் இல்லையா நமக்கு நாட்டுல வந்து ப்ரொடக்டிவிட்டி நிறையா இருக்கணும் அவுட் நல்லா இருக்கணும் ஒர்க் ஃபோர்ஸ் என்ன பண்ணாலும் ஜிடிபி ஏறணுங்கிறோம் இதுக்கெல்லாம் முதல்ல மக்கள் இடத்துல ஒரு பேசிக்கான பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும் நல்ல மென்டல் ஹெல்த் இருக்கணும் அத்தோடு ஒரு நன்னெறி அதன் வழியில இப்படித்தான் பயணிக்கிறோங்கிற உறுதி இருக்கணும் இதெல்லாம் இருந்தாதான் அவுட்புட் நாட்டினுடைய முன்னேற்றம் ஜிடிபி எல்லாம் ஏறுமே ஒழிய உள்ள இந்த விஷயம் இல்லாம இருக்கிறவங்களாம் டிப்ரெஷனுடைய வேலை பார்த்தா அப்புறம் நாடு எப்படி முன்னேறும் ஆகையினால நாம முதல்ல நல்ல மென்டல் அவுட்லுக்கை இதன் மூலமாக கொடுத்தால் நாட்டின் முன்னேற்றத்திலும் இதற்கு பங்கு இருக்கு அதனால தர்மத்துக்கு நாட்டின் முன்னேற்றத்தில் பங்கு இல்லைன்னு சொல்லவே முடியாது இது நம்ம மனத்தை பண்படுத்தி நம்முடைய ஒர்க்ல நானும் ஃபோக்கஸ் பண்ண வச்சு பாசிட்டிவிட்டியை கொடுத்து நல்ல ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கும் இது த்ரீ நம்பர் ஃபோர் மனித நேயத்தை இதுதான் வளர்த்துக் கொடுக்கும் ஏன்னா ஒரு நல்ல ஆன்மீகத்துல போனோம்னா பிரகலாதன் சொல்றான் ஹிரண்யகன் ஹிரண்யன் பிரகலாதன்கிட்ட கேட்டான் எடா நண்பனிட்ட எப்படி நடந்து போய் எதிரிட்டு எப்படி நடந்து போயிருந்தோம் பிரகலாதம் பதில் சொன்னால் அப்பா உன் கேள்வியே தப்புன்னான் ஏ கரெக்டாக தானப்பா கேட்டேன் நண்பன்கிட்ட எப்படி நடந்து போய் எதிரிட்ட தப்பு நண்பன் யாரு எதிரியாரு எனக்குள்ள எந்த இறைவன் இருக்கானோ அவனை தான் ஒவ்வொருவருக்குள்ளும் பார்க்கிறேன் அப்ப இந்த மனப்பக்குவம் நமக்கு வந்தால் எனக்குள் இருக்கும் இறைவனை ஒவ்வொருவருக்குள்ளும் பார்க்கிறேன்னு சொன்னா இன்னொருத்தர வெறுக்கணும்னு தோணுமா இன்னொருத்தர திட்டணும்னு தோணுமா இன்னொருத்தர திட்டி சமூக வலைத்தளத்துல எழுதணும்னு தோணுமா இந்த தேவையில்லாத சண்டை போடணும்னு தோணுமா தோணாது அப்ப மனித நேயத்தை வளர்க்கக்கூடியது எதுனா இந்த தர்மம் ஆன்மீகம் தான் ஃபைனலாக அஞ்சாவது விஷயம் நம்முடைய அடுத்த தலைமுறை ஏன்னா என்னத்த இருந்தாலும் இந்த தலைமுறைங்கிறது எப்படியோ ஒன்று வாழ்ந்துடுறோம்னு வச்சுக்கோங்க அவர் அவருக்கு கவலையை என்ன அடுத்த தலைமுறையை என்ன பண்ண போகிறோம் ஏன்னா இந்த தேசத்துக்கு துண்களாக இருந்து மேற்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல போகிறவர்கள் எப்படினாலும் நம்முடைய அடுத்த தலைமுறை அந்த அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு இந்த தர்மத்தை காத்து நாமும் பின்பற்றி வந்து அவர்களுக்கு சேர்ப்பதை விட அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய வேறு எந்த சிறந்த நன்மையும் இருக்க முடியாதுன்னு சொல்லி ஆகையால நீங்களெல்லாம் ஏற்கனவே சொன்னதுதான் தான் விஓசி வாய்ஸ் ஆஃப் கோவை மட்டுமில்லை கப்பலோட்டும் தமிழர்களாக இருந்து இந்த கப்பலை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும்னு விஓசிக்கள் அனைவரிடமும் பிரார்த்தித்து கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த வாய்ப்புக்கு கரெக்டாக முடிச்சேனா ஓகே அங்கே முன்னாடி ஒரு ஸ்பீஸுக்கு அவங்க கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் தான் நான் கொடுத்தாங்க அங்கேயும் கரெக்டாக முடிச்சுட்டேன் அதனால நன்றி வணக்கம் வாய்ப்புக்கு நன்றி பூமி, பழம்பெரும் பூமி நீரதன் புதல் வரியின் நினைவகற்றாதீர் பாரதி சொன்னதை நமக்கு ரொம்ப அழகா ஆணித்தரமா சொன்ன வெங்கடேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்த